சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் சுவாதி நட்சத்திரம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பணப்புழக்கம் வரும் வழிகள், பண வரவு, லாபங்கள், தன லாபங்கள் ஈட்டக்கூடிய வகையில் அதனுடைய அதன் தொடர்புகள், சார்புகள் வழியாக கொடுக்கல் வாங்கல் இவற்றால் பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாட்கள் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூற உள்ளேன். சுவாதி நட்சத்திரம் இது துளாராசியில் வருகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி நாலில் குடும்ப தனம், குடும்பத்தில் குழந்தைகள் பெயரில் வியாபாரம், மனைவி பெயரில் வியாபாரம், குடும்ப சொந்த வியாபாரம் ஆகியவற்றிலிருந்தும் பூர்வீக வீடு, நிலம், குத்தகை, தோப்பு வருமானம், நூல், நூலகம், லைப்ரரி, அது சார்ந்த தொழில், பிரிண்டிங், விளையாட்டு சாமான்கள், ஆடிட்டர், வக்கீல், வரி ஆலோசகர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் மூணில் சொந்த வியாபாரம், டிராவல்ஸ், வாகன ஏஜென்சிஸ், வாகன உதிரி பாகங்கள் விற்பனை, சுற்றுலா கேளிக்கை அமைப்பாளர்கள், இனிப்பு பண்டங்கள் விற்பனை மற்றும் தயாரிப்பாளர்கள், நட்சத்திர விடுதி, ரிசார்ட் போன்ற தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் ஐந்தில் உணவு, ஹோட்டல்ஸ், துரித வகை உணவு, பேக்கிங், லாஜிஸ்டிக்ஸ், டிராவல், ஆடை அணிகலன்கள் ஏற்றுமதி, மருத்துவம், மருத்துவ உற்பத்தி, மருந்து உற்பத்தியாளர்கள், ரசாயனம் மற்றும் விவசாய இடுபொருட்கள், பண்ணை இடுபொருட்கள், அது சார்ந்த இயந்திரங்கள், உதிரிப்பாகங்கள், மீன் பண்ணை, இறைச்சி, ஆடு மாடி ஆடு மாடு கோழி வளர்ப்பு, அதன் சார்ந்த தொழில்கள், இதன் மூலியமாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் ஆறில் மனைவி பெயரில் செய்யும் வியாபாரம், நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், மணல் அள்ளும் இயந்திரம், தீ, மின்சாரம் தொடர்புடைய தொழிற்சாலைகள், உதிரிப்பாகங்கள், சுரங்கம், நகைப்பட்டறை, அவசர அத்தியாவசிய பணியில் இருப்பவர்கள், உதாரணமாக போலீஸ், இராணுவம், தீயணைப்புத்துறை, இந்த தொடர்புகள் வழியாகவும் மருத்துவ துறை சார்ந்த தொழிலாளர்கள், வல்லுநர்கள், டாக்டர்ஸ், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் ஒம்பது பணம் கொடுக்கல் வாங்கல், லேவாதேவி, அடமான கடன் மற்றும் நகைக்கடன், வங்கி, ஆசிரியர், வக்கீல், அந்நிய செலவாணி மற்றும் மூத்தோர் பெயரில் செய்யும் வியாபாரங்கள், வாரிசுகள் பெயரில் செய்யும் வியாபாரங்கள், கோயில் நிர்வாகம், பண பணப்பரிவர்த்தனை, பூஜை ஜாமான்கள், அர்ச்சனை, அர்ச்சகர், சமய வல்லுநர்கள், சொற்பொழிவாளர்கள், இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினொன்னில் குடும்பத்தில் குழந்தைகள் பெயரில் நடக்கும் வியாபாரம், மற்றும் பணப்பரிவர்த்தனை, முதலீடுகள், டெபாசிட், வங்கி டெபாசிட்டுகள், வருங்கால வைப்பு நிதி, கடன் லேவாதேவி இது சார்ந்த வகையில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். செப்டம்பர் பதிமூணில் கடன் கொடுக்கல் வாங்கல், ஆடை அணிகலன்கள் வியாபாரம், உற்பத்தி மற்றும் ஆடம்பர நகைகள், சுற்றுலா தலங்கள், கேளிக்கை, நட்சத்திர ஹோட்டல், இனிப்பு தயாரிப்பாளர்கள், விற்பனை விற்பனையாளர்கள், அது சார்ந்த தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்கள், வாகனம் ஓட்டுநர், வாகன உதிரி பாகங்கள், ஏஜென்சிஸ், டிரைவர்ஸ் இந்த தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினைந்தில் வீடு, பூமி, தாய் வழி தாயின் பெயரில் இருக்கும் வியாபாரம் மற்றும் பூமி, நிலம் குத்தகை, ஆடை ஆபரணங்கள், நீர், பால், எந்திர வகையில் எந்திரங்களை இயக்கும்போது வாடகைக்கு விடுவது, டிராவல்ஸ் மற்றும் பிரயாண சீட்டு அமைப்பாளர்கள் இது தொடர்பு வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினாறில் தந்தை தந்தை பெயரில் செய்யும் வியாபாரம், குடும்ப வியாபாரம், ரியல் எஸ்டேட், கோயில் குத்தகை, மீன், தீ, மின்சாரம், தீ அடிப்படையான தொழிற்சாலைகள், அது சார்ந்த உதிரிப்பாகங்கள் உற்பத்தியாளர்கள், தொழிலாளர்கள், அவசர அத்தியாவசிய பணியில் இருப்பவர்கள், மருந்தகங்கள், மருத்துவத்துறை சார்ந்த இயந்திர வகைகள் இது போன்ற இனங்களிலிருந்து உங்களுக்கு அதன் தொடர்புகள் வழியாக பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதினேழில் அந்நிய செலாவணி, வெளிநாட்டு கரன்சி கொடுக்கல் வாங்கல், பணப்பரிவர்த்தனை மற்றும் தந்தையின் பெயரில் இருக்கும் வியாபாரம், மூத்தோர் ஆலோசகர்கள், வரியின ஆலோசகர்கள், ஆடிட்டர், கோயில் நிர்வாகம் சார்ந்த பணவரவு மற்றும் ஹோட்டல்ஸ், மளிகை சாமான், ஆசிரியர், வக்கீல் முதலிய இனங்களிலிருந்தும் கல்லூரி பேராசிரியர் இந்த வகை தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படக்கூடும். செப்டம்பர் பதி பத்தொன்பதில் ஆயுள் காப்பீடு, எல்ஐசி, நஷ்டதன பிராப்தி, மூத்த பெண்கள் அவர்களுடைய சொத்துக்களில் பரிவர்த்தனை, இதன் மூலியமாகவும் பூர்வீக சொத்து, நிலம், புலம், பண்ணை, தோப்பு, குத்தகை, மீன் பண்ணை, ஆடு மாடு கோழி வளர்ப்பு இந்த இனங்களிலிருந்து உங்களுக்கு பணவரவு உண்டாகக்கூடும். செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் மனைவி பெயரில் செய்யும் வியாபாரம், மனைவி பெயரில் இருக்கும் வீடு வாடகை, நண்பர்கள், விவசாய வியாபார விவசாய கூட்டாளிகள், விவசாயம் சார்ந்த பிரயாணம், வியாபாரம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல், முதலீடுகள், டிரைவர்ஸ், டிராக்டர் மற்றும் வாகன உதிரி பாகங்கள் இயக்குவது, வாடகைக்கு விடுவது, ஏஜென்சிஸ், நவீன ஆடம்பர அணிகலன்கள் உற்பத்தியாளர்கள், நகைப்பட்டறை, நட்சத்திர விடுதி, கேளிக்கை அமைப்பாளர்கள், ரிசார்ட்ஸ் போன்ற இனங்களிலிருந்து உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி மூன்றில் கட்டுமான தொழில், வீடு கட்டும் அதற்கான தேவைப்படும் சாமான்கள் உற்பத்தியாளர்கள், மருந்தகங்கள், செவிலியர் மற்றும் உணவு தானிய வகைகள், ஹோட்டல் தொழில், மளிகை சாமான் கான்ட்ராக்டர்கள், மற்றும் பிரயாண அமைப்பாளர்கள் இது தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி நாலில் மருத்துவ உபகரணங்கள், மருத்துவ மருந்து துறை சார்ந்த இயந்திரங்கள், கட்டிட வேலை, மின்சாரம், தீ அடிப்படையான தொழிற்சாலைகள், அதன் உற்பத்தி, பட்டறை, பங்கு வர்த்தகம், அரசு ரோடு கான்ட்ராக்ட், மின்சார கான்ட்ராக்ட், உற்பத்தி, அதன் சார்ந்த உதிரிப்பாகங்கள், இதன் தொடர்புகள் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். செப்டம்பர் இருபத்தி நாலில் ஆசிரியர், அர்ச்சகர், ஆடிட்டர், வக்கீல், சமையற் கலைஞர்கள், கோயில் நிர்வாகம் மற்றும் வீடு நிலபுலன்கள் வாங்கி விற்பவது, ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ், பண முதலீடு ஆலோசகர்கள், வங்கி அடமான கடன், நகைக்கடன் இது தொடர்பாக உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடும். செப்டம்பர் இருபத்தி எட்டில் வீடு, பூமி, நிலம், புலம், தோப்பு, குத்தகை, கமிஷன், பிரிண்டர்ஸ் மற்றும் தகவல் தொடர்பு சாதனங்கள், டிராவல்ஸ், ஆடிட்டர்ஸ், வரி வரி ஆலோசகர்கள் இதன் வழியாக உங்களுக்கு பணப்புழக்கங்கள் ஏற்படும். இந்த காணொலியை சுவாதி நட்சத்திரக்காரர்கள் செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு பணவரவு ஏற்படும் நாட்களும் அதன் தொடர்புகளும் இந்த காணொலியில் கூறியுள்ளேன். அது சந்தேகம் வரும் பட்சத்தில் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று நீங்கள் உங்களுடைய பண வரவு செலவுகளை இந்த நான் கூறிய இனத்தின் வழியாக, இனங்களின் தொடர்புகளின் வழியாக பணத்தை முதலீடு செய்து கொடுக்கல் வாங்கல்கள் செய்து உங்களுடைய லாபங்கள் அதிகரிக்கும் வண்ணம் நீங்கள் இதில் ஈடுபட்டு முன்னேற முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். இதை உபயோகித்து வாழ்வில் வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.